இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.
T N P S C வினா விடைகள். பாடம் இரட்டுறமொழிதல். கேள்வி ஒன்று. மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது. அ. வணிகக் கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். ஆ. பெரும் வணிகமும் பெரும் கலன்களும். இ. ஐம்பெரும் காப்பியங்களும் அணிகலன்களும். இ. வணிகக் கப்பல்களும் அணிகலன்களும். விடை அ. வணிகக் கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். பாடம் தமிழ்ச்சொல் வளம். கேள்வி இரண்டு. காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது. அ. இலையும் சருகும். ஆ. தோகையும் சண்டும். இ. தாளும் ஓலையும். ஈ. சருகும் சண்டும். விடை இ. சருகும் சண்டும். பாடம் அன்னைமொழியே. கேள்வி மூன்று. எந்தமிழ்நா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். அ. என் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. ஆ. எந்த கூட்டல் தமிழ் கூட்டல் நா. இ. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. ஈ. எந்தம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. விடை இ. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. பாடம் எழுத்து சொல். கேள்வி நான்கு. கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. வினையாளனையும் பெயரும் முறையே தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும். அ. பாடிய கேட்டவர். ஆ. பாடல் பாடிய. இ. கேட்டவர் பாடிய. ஈ. பாடல் கேட்டவர். விடை இ. பாடல் கேட்டவர். பாடம் தமிழர் சொல் வளம். கேள்வி ஐந்து. வேர்க்கடலை மிளகாய் விதை மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர்வகை. அ. குலை வகை. ஆ. மணி வகை. இ. கொழுந்து வகை. ஈ. இலை வகை. விடை ஆ. மணி வகை. காற்றே வா. கேள்வி ஒன்று. உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம் உனக்குப் புகழ்ச்சிகள் கூறுகிறோம் பாரதியின் இவ்வடிகளில் இடம் பெற்றுள்ள நயங்கள் யாவை? அ. உருவகம் எதுகை. ஆ. மோனை எதுகை. இ. முரண் இயைபு. ஈ. உவமை எதுகை. விடை ஆ. மோனை எதுகை. பாடம் கேட்கிறதாஎன்குரல். கேள்வி இரண்டு. செய்தி ஒன்று. ஒவ்வோர் ஆண்டும் ஜூன் பதினைந்து ஐ உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம். செய்தி இரண்டு. காற்றாலை மினுற்பத்தியில் இந்தியாவில் தமிழகம் இரண்டாமிடம் என்பது எனக்கு பெருமையே. செய்தி மூன்று. காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செய்து அதில் வெற்றி கண்டவர்கள் தமிழர்கள். அ. செய்தி ஒன்று மட்டும் சரி. ஆ. செய்தி ஒன்று இரண்டு ஆகியன சரி. இ. செய்தி மூன்று மட்டும் சரி. ஈ. செய்தி ஒன்று மூன்று ஆகியன சரி. விடை இ. செய்தி ஒன்று மூன்று ஆகியன சரி. பாடம் முல்லைப்பாட்டு. கேள்வி மூன்று. பாடுஇமிழ் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி யாது?
அ. கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். ஆ. கடல் நீர் குளிர்ச்சி அடைதல். இ. கடல் நீர் ஒலித்தல். ஈ. கடல் நீர் கொந்தளித்தல். விடை அ. கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். பாடம் தொகைநிலைத்தொடர்கள். கேள்வி நான்கு. பெரிய மீசை சிரித்தார் வண்ணச் சொல்லுக்கான தொகையின் வகை எது? அ. பண்புத்தொகை. ஆ. உவமைத்தொகை. இ. அன்மொழித்தொகை. ஈ. உம்மைத்தொகை. விடை அ. பண்புத்தொகை. பாடம் கேட்கிறதாஎன்குரல். கேள்வி ஐந்து பொருந்தும் விடை வரிசையை தேர்ந்தெடுக்க. ஆய் கொண்டல். ஒன்று. மேற்கு. இ. கோடை. இரண்டு. தெற்கு. இ. வாடை. மூன்று. கிழக்கு. ஆய்வி தென்றல். நான்கு. வடக்கு. அ. ஒன்று இரண்டு மூன்று நான்கு. ஆ. மூன்று ஒன்று நான்கு இரண்டு. இ. நான்கு மூன்று இரண்டு ஒன்று. இ. மூன்று நான்கு ஒன்று இரண்டு. விடை ஆ. மூன்று ஒன்று நான்கு இரண்டு.